வணக்கம். உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன். உணவு முறைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் அல்லது இடத்துக்கு தகுந்தபடி வேறுபடும். ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று சொன்னால், என் போன்ற சைவர்கள், சைவர்கள்னால் சைவ உணவு உண்பவர்கள், அதாவது நம்ம சமயத்தை குறிப்பிடல, வடை பாயசத்தோடு எப்போ சாப்பாடு போடுவீங்க அப்படின்னு கேட்போம். ஆனால் இதே புலால் உண்பவர்கள், அதாவது நான் வெஜிடேரியன்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், எப்போ பிரியாணி போடுவீங்கன்னு கேட்பாங்க. உணவு பழக்கம் என்பது அவரவர்களுடைய சொந்த உணர்வு பழக்கம் அல்லது மரபு பழக்கம். அதை வைத்து யாரும் உயர்வு தாழ்வு கருதுவதும் இழித்து பழித்து பேசுவதும் கூடாது. அவரவர்கள் மரபு வழி அல்லது கொள்கை வழி அல்லது விருப்ப வழி என்பதுதான் உணவு. என்னை பொறுத்த அளவுக்கு நான் மரக்கறி உணவு, அதாவது சைவ உணவு உண்பவன், அவ்வளவுதான். உயர்வு தாழ்வு இதனால் வந்துவிடுவது கூடாது.